ஒரு உண்மையான சம்பவத்தை எழுதியிருக்கிறார். இவர் சிறுவனாக இருந்தபோது இவர் வீட்டிற்கு இவருடைய அம்மாவிற்கு வளையல் போடுவதற்காக ஒரு பெண் வர்றார். அந்த பெண் இவங்க அம்மாவை உட்கார சொல்லிட்டு வளையல் பெட்டியை எடுத்து கையில் வளையலை மாட்டிகிட்டே இருக்கும்போது இவர் ஒரு சின்ன பையன் அம்மா பின்னாடி போய் நின்று அந்த வளையல் போடுகிற பெண்ணை பார்க்கிறார். அந்த பொண்ணு கேலி பண்ணிட்டு உனக்கும் போடணுமா வளையல்னு கேட்குறாங்க. இவருக்கு நான் ஆம்பளை பையன், நான் ஏன் வளையல் போடணும் அப்படிங்கும்போது பின்னாடி ஒரு சிரிப்பு கேட்கிறது. வளையல் போடுகிற பெண்ணினுடைய மகள் பின்னாடி வந்து நிற்கிறார். ஒரு சின்னஞ்சிறு சிறுமி, ரஜியா என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமி. அவளை பார்த்து இவர் சிரிக்கிறார், அந்த பொண்ணும் சிரிக்கிறார். சிரித்த உடனே இவங்க வீட்டில் ஒரு அத்தை இருக்கிறாங்க. அந்த அத்தை கேட்கிறா, என்னடா அந்த பிள்ளைய பார்த்துட்டே இருக்க, பிள்ளை அழகா இருக்கா அப்படின்னு. இவர் தலையாடுறாரு, உனக்கு வேணா கட்டி வச்சிருமா அப்படிங்கிறாங்க. கேலியாக சொன்ன உடனே அந்த வளையல்கார பெண் சொல்றா, உங்க வீட்டுக்குன்னா நான் மாட்டேனாமா சொல்லிடுவேன், மகளை இப்பயே கட்டிக்கோங்க அப்படிங்குது. அவர்கள் விளையாட்டுக்காக சொன்ன ஒரு வார்த்தை இவர் மனதில் நிஜமாக விழுந்து விடுகிறது. இவள் தான் என் மனைவியா? இவளைத்தான் நான் திருமணம் செய்ய போகிறேனா? அழகாக இருக்கிறாளே என்று. அந்த பொண்ணு சின்ன பொண்ணா சொல்றா, நான் அவரை என்ன கட்டிக்கிடுவேன்னு சொல்றா. இவருக்கு இன்னும் பிடித்திருக்கிறது, என்னை ஒரு பெண் இந்த வயதிலேயே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளேன்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அந்த பொண்ணு வளையெல்லாம் மாட்டி முடிச்சுட்டு போயிடுறாங்க. இவருடைய பள்ளி வயதில் அதே வளையல்கார பெண்ணை எங்கேயாவது பார்த்தா அந்த பெண் இவரை பார்ப்பாள், இவர் அவரை பார்ப்பார், சிரிப்பாங்க. இவருக்கு அந்த சொல் மனதில் விழுந்து ஒரு சின்ன விருட்சமாக வளருகிறது. அவள் எனக்குரியவள், என் மனைவியாக வேண்டியவள், என் வீட்டில் தான் சொன்னாங்களே, சரின்னு சொல்லிட்டாளே. ஆனால் அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமா அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறார். அடுத்த வயதுக்கு வருகிறார். வரும்போது பார்த்தால் அந்த பெண் அதுக்குள்ள பருவம் எய்திட்டால் அவளை பார்க்கவே முடியல. இன்னொரு வயதில் இவர் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகி விடுகிறது. இவருக்கு வருத்தமா இருக்கு, ஐயோ அவளுக்கு திருமணம் ஆயிடுச்சே அப்படின்னு. அப்போது இவர் மாமா சொல்றாரு, விளையாட்டுக்காக சொன்ன ஒரு பொய்யை ஏன்னு நம்பிட்டே இருக்கிற? யாரோ ஒருவர் யாரோ ஒருவரிடம் விளையாட்டாகத்தான் சொன்னார்கள், விளையாட்டுக்குத்தான் சொன்னீங்க, ஆனா நான் நிஜம் நம்பிட்டேன், அந்த உண்மையை என்னால் கைவிட முடியல அப்படிங்கிறார். அவள் திருமணமாகி கணவர் ஊருக்கு போயிடுறாரு. இவரும் படித்து பெரியவராகி நகரத்துக்கு வந்துடுறாரு. நகரத்தில் ஒரு நாள் அந்த பெண் தன் கணவரோடு வருவதை திரும்ப பார்க்கிறார். இவருக்கு பார்த்த உடனே தெரிகிறது, இவள் என்னுடைய பள்ளி வயதில் என்னோடு பழகியவள், நான் காதலித்தவள் என்று. அவளை போய் பார்த்து கேட்கிறார், என்ன தெரியுதான்னு. உங்களை எப்படி என்னால் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ தன் கணவரிடம் சொல்றா, நீங்க இல்லை, இவர் தான் என்ன கட்டிக்கிட வேண்டியவர், உங்களுக்கு பதிலாக தான் இவரை வந்து நான் உங்களை கட்டியிருக்கேன்னு சொன்ன உடனே கணவர் சொல்றாரு, அப்படின்னா இப்பயே கட்டிக்கோங்க அப்படிங்கிறாரு. இந்த விளையாட்டு இன்னும் அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. திருமணம் ஆன பின்னும் அந்த பெண் விளையாட்டுத்தனத்தை இழக்கல, அழகாக அதே போல தன்னோட வர்றா. அவள் கணவன் கோவிச்சுக்கலையே பண்ணல பாத்தீங்களா? தன் மனைவி சிறு வயதில் யாரையோ திருமணம் செய்ததெல்லாம் சொன்ன போது கூட சரின்னு தானே சொல்லியிருக்கான்.
திரும்பி போயிடுறாங்க. போன பின்னாடி இவர் வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்துட்டு நீங்க அவளை பார்த்தேன், இத்தனை வயதானும் மாற மாட்டாளா அப்படின்னா, அப்படிதான் மாறுவா, அவ அப்படிதான் இருக்கிறான்னு உங்க அம்மா சொல்றாங்க. இவருக்கே திருமணம் ஆகிறது. இவர் மனைவி வருகிறாள். ஒரு நாள் இவர் மனைவி ஒரு வளையல்கார பெண் வருகிறாளே என்று வளையல் போடுவதற்காக பார்த்தால் அதே பெண் வளையல் போட வர்றா. இப்போ மனைவிக்கு வளையல் போடும்போது மனைவியிடம் சொல்றா, அம்மா நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா என்கிட்ட வளையல் போட மாட்டீங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டா, உங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவரை நான் தான் கட்டிக்கிறதா இருந்தேன், இப்ப கூட ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு வளையல் போட்டு போகும்போது அவரை கூட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறார். இவர் மனைவி சிரித்து கொண்டே சொல்கிறார், கூட்டிட்டு போயிடு. இந்த விளையாட்டும் அவருக்கு பிடிக்கிறது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு புள்ளியில் நாம் சில உண்மைகளை விளையாட்டாகவே எடுத்து விளையாட்டாகவே விளையாடி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அவர்கள் ரெண்டு பேரும் போன பிறகு இவர் நினைத்து பார்க்கிறார், என் மனைவிக்கும் கோபம் வரவில்லை, அவள் கணவருக்கும் கோபம் வரவில்லை, ஆனால் எங்கள் இருவர் பார்வையிலும் ஏதோ மிச்சம் இருக்கிறது. அவள் இதை வெறும் விளையாட்டுக்காக சொல்லவில்லை, விளையாட்டுக்காக நான் கேட்டுக்கொள்ளவில்லை. இன்னும் காலம் போகிறது, இவருக்கு வயதாகிறது. அந்த பெண்ணை வேறு வேறு இடங்களில் பார்க்கும் போதெல்லாம் பொலிவிழந்து நிறம் மாறி தலை நரைத்து இந்த கதை ஒரு அலங்காரமான கதை இல்லை, இதில் ஒரு பெரிய நீதி சொல்லப்படவில்லை. ஆனால் இதில் ஒரு வாழ்க்கை, துயரமான வாழ்க்கை, அதிலும் இந்த நிலத்திற்கே உரிய கிராமத்திற்கே உரிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. படிக்கும் போது அப்படியே கண்ணில் ஊறும், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆழம். ஒரு சிறு கொய்யா பழத்திற்காக ஏங்குகிற ஒரு சிறுவனும் கண்ணில் வராங்க. நாம் எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதிநவீன செல்போன்கள் வச்சிட்டு இருக்கிற, செவ்வாய் கிரகத்துக்கு மனிதனை அனுப்புகிற, இன்னும் சொல்ல போனால் நவீன வளர்ச்சியினுடைய உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில் தான் ஒரு சிறு கொய்யா பழத்துக்கு இயங்குகிற ஒரு சிறுவன் எங்கேயோ இருக்கிறான். அவனை போன்றவர்கள் தான் இந்த புத்தக கண்காட்சிக்கு வர வேண்டியவர்கள். அவன்தான் இங்கு அழைத்து வரப்பட வேண்டியவன். அவன் கைகளுக்குத்தான் இந்த புத்தகம் போய் சேர வேண்டும். ஒரு எழுத்தாளனாக அவன்தான் வளர்ந்து நானாகி இருக்கிறேன் என்று நம்புகிறேன். அப்படி ஒரு சிறுவன் தான் வளர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் எழுத வேண்டும் என்பதற்காகவே எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், எழுதுவதற்கான விஷயங்கள் நிறைய. ஆனால் நான் பிடிவாதமாக இவர்களையே ஏன் எழுதி கொண்டே இருக்கிறேன் என்றால், எப்போதும் எந்த இலக்கியத்திலும் இடமில்லாமல் போன இந்த எளிய மக்களுக்கு இலக்கியத்திலும் இடமில்லாமல் போனால் எங்குதான் போவார்கள்? இவர்கள் வாழ்க்கைக்கு வெறும் அர்த்தமே இல்லையா என்ன என்று. அப்படியான மேலாண்மை பொன்னுசாமி இந்த ஊரை சேர்ந்தவர் தான். எனக்கு என் அண்ணனுக்கு என்று ஆசிரியராக இருந்து, தமிழினுடைய மிக முக்கியமான சிறுகதை ஆசிரியராக இருந்து, ஒரு போராளியைப் போல வாழ்ந்து, ஜெயகாந்தனை போலவே பேசுகிற, ஜெயகாந்தனை போலவே நடக்குகிற, ஜெயகாந்தனை போய் தன்னுடைய ஆதர்சமாக கொண்ட தனுஷ்கோடி ராமசாமி இந்த சாத்தூரை சேர்ந்தவர் தானே.
அவர் என்னுடைய நினைவினுடைய சித்திரத்தில் அழியாமல் இருக்கிறார். தனுஷ்கோடி சாரனுடைய வீட்டிற்கு எத்தனை நாட்கள் போயிருக்கிறோம், எவ்வளவு உறவாடி இருக்கிறோம், எவ்வளவு பேசியிருக்கிறோம் என்று. அவர் ஒரு ஜெயகாந்தனிடமிருந்து தொடங்கி ஜெயகாந்தன் காட்டிய வழியில் ஜெயகாந்தனை போலவே செல்ல முற்பட்டவர். இடதுசாரி இயக்கங்களுக்கு துணை நின்றவர். தோழர் என்ற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார், மகத்தான சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். அவரும் இங்கு உள்ளவர் தான். இதே ராஜபாளையத்தில் தான் பன்மொழி புலவர் ஜெகநாத ராஜா இருந்தார். அவருக்கு பௌத்தம் தெரியும், சமணம் தெரியும், இந்திய தத்துவங்கள் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் சமஸ்கிருதத்திலிருந்து அகநானூற்றை தமிழுக்கு கொண்டு வந்தவர். அவருடைய நூலகத்துக்கு சென்று பார்த்திருக்கிறேன். எவ்வளவு பிரம்மாண்டமான நூலகத்தை தனி ஒருவர் உருவாக்கி வைத்திருக்கிறாரே என்று அவர் சொன்னார். உங்களுக்கு பௌத்தம் தொடர்பாக ஆய்வுகள் செய்ய வேண்டும் என்றால் இங்கே வாருங்கள், என்னுடைய நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. அப்பேற்பட்ட அந்த ஒரு ஜெகநாத ராஜா போன்ற பன்மொழி புலவர்களும் இங்கு உருவானவர்கள் தான். இந்த நகரத்தில் வாழ்ந்த ராம்மோகனை உங்களுக்கு தெரியாது. அவர் ராம்மோகனாக அறியப்படவில்லை. வெகுஜன பத்திரிகைகளில் ஸ்டெல்லா புரூஸ் என்ற பெயரில் கதை எழுதியவர். அவர் ராம்மோகன் விருதுநகரை சேர்ந்தவர் தானே. அவர் கதைகளின் ஊடாக இந்த ஊரினுடைய மனிதர்கள் வந்து போகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லோருடைய நினைவிலும் இந்த நிலமும் இந்த மக்களும் இவர்களுடைய வாழ்க்கையும் மாறாமல் என்றோ இருந்து கொண்டே இருக்கிறது. இலக்கியம் என்ன செய்யும் என்றால் இந்த நினைவுகளை எல்லாம் அழியாமல் பாதுகாத்து வைக்கிறது. இவர்கள் எவரும், நான் சொன்ன எவரும் இன்று நம்மோடு இல்லை. இந்த ஊருக்கு வருகிற ஒவ்வொரு நேரத்திலும் பேருந்து நிலையத்தை பார்க்கும் போதெல்லாம் மேலாண்மையும் அவரோடு குடித்த தேநீரும் நினைவுக்கு வருகிறது. சாத்தூரை கடந்து சென்றால் தனுஷ்கோடி சார் ஞாபகம் வருகிறார். ராஜபாளையத்தில் போய் இறங்கினால் ஜெகநாதராஜா வருகிறார். இப்படி எத்தனையோ படைப்பாளிகள் இங்கு இருந்து மறைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்த இலக்கிய பணி மறையவே இல்லை. இலக்கியம் என்ன செய்யும் என்றால் காலம் தாண்டி காலம் தாண்டி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நேரம் கருதி ஒரே ஒன்றை சொல்லி என் உரையை முடிக்கிறேன். மண் உருவங்கள் என்ற ஒரு சிறிய புத்தகம். அந்த புத்தகத்தை என்னுடைய கல்லூரி நாட்களில் இங்கே இருக்கக்கூடிய நூலகத்தில் தான் முதன்முறையாக படித்தேன். அது ஒரு பீகாரை சேர்ந்த எழுத்தாளர் எழுதிய புத்தகம். ராம் புரூஷ் பானிகிரஹி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பீகாரை சேர்ந்த எழுத்தாளர் எழுதியது. அந்த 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 புத்தகமே எப்படி இருக்கும் என்றால், அவர் வாழ்க்கையில் அவர் பார்த்த அவருடைய ஊரில் இருந்த வேறு வேறு ஆண் பெண்களை பற்றி அவர்களுடைய நினைவுகளை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அதில் ரஜியா என்ற ஒரு கதையை எழுதியிருக்கிறார். ஒரு உண்மையான சம்பவத்தை எழுதியிருக்கிறார். இவர் சிறுவனாக இருந்தபோது இவர் வீட்டிற்கு இவருடைய அம்மாவிற்கு வளையல் போடுவதற்காக ஒரு பெண் வர்றார். அந்த பெண் இவங்க அம்மாவை உட்கார சொல்லிட்டு வளையல் பெட்டியை எடுத்து கையில் வளையலை மாட்டிகிட்டே இருக்கும்போது இவர் ஒரு சின்ன பையன் அம்மா பின்னாடி போய் நின்று அந்த வளையல் போடுகிற பெண்ணை பார்க்கிறார். அந்த பொண்ணு கேலி பண்ணிட்டு உனக்கும் போடணுமா வளையல்னு கேட்குறாங்க. இவருக்கு நான் ஆம்பளை பையன், நான் ஏன் வளையல் போடணும் அப்படிங்கும்போது பின்னாடி ஒரு சிரிப்பு கேட்கிறது. வளையல் போடுகிற பெண்ணினுடைய மகள் பின்னாடி வந்து நிற்கிறார். ஒரு சின்னஞ்சிறு சிறுமி, ரஜியா என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமி. அவளை பார்த்து இவர் சிரிக்கிறார், அந்த பொண்ணும் சிரிக்கிறார்.
சிரிச்ச உடனே இவங்க வீட்டில் ஒரு அத்தை இருக்கிறாங்க. அந்த அத்தை கேட்கிற, என்னடா அந்த பிள்ளைய பார்த்துட்டே இருக்க, பிள்ளை அழகா இருக்கா அப்படின்னு. இவர் தலையாடுறாரு, உனக்கு வேணா கட்டி வச்சிருமா அப்படிங்கிறாங்க. கேலியாக சொன்ன உடனே அந்த வளையல்கார பெண் சொல்றா, உங்க வீட்டுக்குன்னா நான் மாட்டேனாமா சொல்லிடுவேன், மகளை இப்பயே கட்டிக்கோங்க அப்படிங்குது. அவர்கள் விளையாட்டுக்காக சொன்ன ஒரு வார்த்தை இவர் மனதில் நிஜமாக விழுந்து விடுகிறது. இவள் தான் என் மனைவியா? இவளைத்தான் நான் திருமணம் செய்ய போகிறேனா? அழகாக இருக்கிறாளே என்று. அந்த பொண்ணு சின்ன பொண்ணா சொல்றா, நான் அவரை என்ன கட்டிக்கிடுவேன்னு சொல்றா. இவருக்கு இன்னும் பிடித்திருக்கிறது, என்னை ஒரு பெண் இந்த வயதிலேயே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளேன்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அந்த பொண்ணு வளையெல்லாம் மாட்டி முடிச்சுட்டு போயிடுறாங்க. இவருடைய பள்ளி வயதில் அதே வளையல்கார பெண்ணை எங்கேயாவது பார்த்தா அந்த பெண் இவரை பார்ப்பாள், இவர் அவரை பார்ப்பார், சிரிப்பாங்க. இவருக்கு அந்த சொல் மனதில் விழுந்து ஒரு சின்ன விருட்சமாக வளருகிறது. அவள் எனக்குரியவள், என் மனைவியாக வேண்டியவள், என் வீட்டில் தான் சொன்னாங்களே, சரின்னு சொல்லிட்டாளே. ஆனால் அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமா அப்படியே வாழ்ந்துகிட்டே இருக்கிறார். அடுத்த வயதுக்கு வருகிறார். வரும்போது பார்த்தால் அந்த பெண் அதுக்குள்ள பருவம் எய்திட்டால் அவளை பார்க்கவே முடியல. இன்னொரு வயதில் இவர் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிடுகிறது. இவருக்கு வருத்தமா இருக்கு, ஐயோ அவளுக்கு திருமணம் ஆயிடுச்சே அப்படின்னு. அப்போது இவர் மாமா சொல்றாரு, விளையாட்டுக்காக சொன்ன ஒரு பொய்யை ஏன்னு நம்பிட்டே இருக்கிற? யாரோ ஒருவர் யாரோ ஒருவரிடம் விளையாட்டாகத்தான் சொன்னார்கள், விளையாட்டுக்குத்தான் சொன்னீங்க, ஆனா நான் நிஜம் நம்பிட்டேன், அந்த உண்மையை என்னால் கைவிட முடியல அப்படிங்கிறார். அவள் திருமணமாகி கணவர் ஊருக்கு போயிடுறாரு. இவரும் படித்து பெரியவராகி நகரத்துக்கு வந்துடுறாரு. நகரத்தில் ஒரு நாள் அந்த பெண் தன் கணவரோடு வருவதை திரும்ப பார்க்கிறார். இவருக்கு பார்த்த உடனே தெரிகிறது, இவள் என்னுடைய பள்ளி வயதில் என்னோடு பழகியவள், நான் காதலித்தவள் என்று அவளை போய் பார்த்து கேட்கிறார், என்ன தெரியுதான்னு. உங்களை எப்படி என்னால் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ தன் கணவரிடம் சொல்றா, நீங்க இல்லை, இவர் தான் என்ன கட்டிக்கிட வேண்டியவர், உங்களுக்கு பதிலாக தான் இவரை வந்து நான் உங்களை கட்டியிருக்கேன்னு சொன்ன உடனே கணவர் சொல்றாரு, அப்படின்னா இப்பயே கட்டிக்கோங்க அப்படிங்கிறாரு. இந்த விளையாட்டு இன்னும் அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. திருமணம் ஆன பின்னும் அந்த பெண் விளையாட்டுத்தனத்தை இழக்கல, அழகாக அதே போல தன்னோட வர்றா. அவள் கணவன் கோயிச்சுக்கலையே பண்ணல பாத்தீங்களா. தன் மனைவி சிறு வயதில் யாரையோ திருமணம் செய்ததெல்லாம் சொன்ன போது கூட சரின்னு தானே சொல்லியிருக்கான். திரும்பி போயிடுறாங்க. போன பின்னாடி இவர் வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்துட்டு இன்னைக்கு அவளை பார்த்தேன், இத்தனை வயதானும் மாற மாட்டாளா அப்படின்னா, அப்படிதான் மாறுவா, அவ அப்படிதான் இருக்கிறான்னு உங்க அம்மா சொல்றாங்க. இவருக்கே திருமணம் ஆகிறது. இவர் மனைவி வருகிறாள். ஒரு நாள் இவர் மனைவி ஒரு வளையல்கார பெண் வருகிறாளே என்று வளையல் போடுவதற்காக பார்த்தால் அதே பெண் வளையல் போட வர்றா. இப்போ மனைவிக்கு வளையல் போடும்போது மனைவியிடம் சொல்றா, அம்மா நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா என்கிட்ட வளையல் போட மாட்டீங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டா, உங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவரை நான் தான் கட்டிக்கிறதா இருந்தேன், இப்ப கூட ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு வளையல் போட்டு போகும்போது அவரை கூட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறார். இவர் மனைவி சிரித்து கொண்டே சொல்கிறார், கூட்டிட்டு போயிடு, இந்த விளையாட்டும் அவருக்கு பிடிக்கிறது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு புள்ளியில் நாம் சில உண்மைகளை விளையாட்டாகவே எடுத்து விளையாட்டாகவே விளையாடி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அவர்கள் ரெண்டு பேரும் போன பிறகு இவர் நினைத்து பார்க்கிறார், என் மனைவிக்கும் கோபம் வரவில்லை, அவள் கணவருக்கும் கோபம் வரவில்லை, ஆனால் எங்கள் இருவர் பார்வையிலும் ஏதோ மிச்சம் இருக்கிறது. அவள் இதை வெறும் விளையாட்டுக்காக சொல்லவில்லை, விளையாட்டுக்காக நான் கேட்டுக்கொள்ளவில்லை. இன்னும் காலம் போகிறது, இவருக்கு வயதாகிறது. அந்த பெண்ணை வேறு வேறு இடங்களில் பார்க்கும் போதெல்லாம் பொலிவிழந்து நிறம் மாறி தலை நரைத்து உடல் தளர்ந்து அவளை வேறு வேறு இடங்களில் பார்க்கும் போதெல்லாம் அதே கேலி பேச்சு. நீண்ட பல வருஷத்துக்கு பிறகு ஒரு தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது இவர் ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டில் ஒரு சின்ன பெண், இவர் எந்த வயதில் ரஜியாவை பார்த்தாலோ அதே போல ஒரு சிறு பெண் விளையாடிட்டு இருக்கா. இதே வயதில் தானே அவளை பார்த்தேன்னு கூப்பிட்டா அந்த பொண்ணு சொல்றா, நான் எங்க பாட்டி மாதிரி தெரியுதா அப்படிங்கிறா. அந்த அவளோட பேத்தி இப்போ வந்துட்டா. உங்க பாட்டி எங்கம்மா இருக்கிறா அப்படிங்கிற, வீட்டில் தான் இருக்கிறாங்க. உங்க பாட்டியோட சின்ன வயசுல பார்த்தவர் வந்திருக்கேன்னு சொல்லு, போய் பார்க்கணும் அப்படின்னு. அந்த பாட்டிகிட்ட போய் சொல்றாங்க, உன்னை சின்ன வயசுல ஒரு பார்த்தவரா அப்படின்னு. யாரு, என் புருஷனா அப்படின்னு கேட்கிறா. உன் புருஷன் தான் செத்து போயிட்டாரு, இப்ப எங்க இருக்கிறாருன்னா, இல்ல இல்ல அப்படி கட்டிக்கிறேன்னு சொன்னாரு அவரான்னு கேளுன்னு. கூட்டத்தில் அந்த சிறுமி போய் கேட்கிறா, அவரா அப்படின்னு. ஆமா அவர் தான் அப்படின்னு. இப்போ அதே வீட்டுக்குள்ள அவரை அழைச்சிட்டு போகும்போது அந்த பொண்ணு சொல்றா, அந்த அம்மா சொல்றாங்க, அவரை கொஞ்ச நேரம் இருக்க சொல்லு, நான் வர்றேன் அப்படின்னு. அங்குதான் நண்பர்களே ஒரு இலக்கியம் எவ்வளவு அழகாகிறது என்றால், தலை நரைத்து படுக்கையில் விழுந்து நோயுற்ற பிறகு கூட அந்த பெண் எழுந்து வேறு உடை உடுத்தி தலையில் பூசூடி அவரை காணும் போது நான் இனிமையானவளாக காண வேண்டும். முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது. 10 நிமிடங்களுக்கு பிறகு வரும்போது பார்த்தா ரெண்டு பேர் கைத்தாங்களா பிடிச்சி வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைத்த உடனே இந்த பெண்ணு பார்க்கறா. பார்த்துட்டு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ரஜியா உன்னை எப்படி மறக்க முடியும், எத்தனை தடவை எப்பெல்லாம் பார்த்துருக்கமேன்னப்போ அவள் சொல்றா, இன்னுமா ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறா. அவர் சொல்றார், மறக்கவே முடியாது. சில உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் கைகூடினாலும் இழந்தாலும் அது உங்களுக்கானது தான், அதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அவர்களை விட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இப்போது அவர்கள் பேசிக்கொள்ளவே இல்லை. ஆனால் மிச்சம் ஏதோ பேசாமல் இருக்கிறது. அவள் கையை தொடலாமா என்று கேட்கிறாள். கையை தொடுறாள். தொடும்போது அவள் சொல்கிறார், இதுதான் கடைசி சந்திப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க என்னை பார்க்க முடியாது அப்படிங்கிறார். அவருக்கும் தெரிகிறது இதுதான் கடைசி சந்திப்பு. இந்த சந்திப்பிலாது தான் வாழ்க்கை முழுக்க சொல்ல ஒரு விஷயத்தை அவளிடம் சொல்லிவிட முடியாதா அப்படின்னு நினைக்கிறார். என்ன தெரியுமா, நான் உன்னை காதலிக்கிறேன் என்று இப்போதாவது சொல்லிடலாமான்னு நினைக்கிறேன்.
அந்த பெண்ணும் கடைசியாக இதுதானே கடைசி சந்திப்பு சொல்லிடலாமான்னு நினைக்கிறா. சொல்லலை, பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டே இருந்த பிறகு அவர் சரி கிளம்புங்கன்னு போறார். வெளியே வரும்போது அவர் சொல்லுகிறார், சில விஷயங்களில் வாழ்நாளில் நீங்கள் சொல்லவே முடியாது, ஆனால் சொல்லாமலேயே அது புரிந்துவிடும், சொல்லாமலே மனித மனதில் இருக்கும் என்று.
உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள்.